16வது திருநாள். நாயகனாகி நின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்பானே, கொடித்தோன்றும் தோரண வாயில் காப்பானே, மணிக்கதவம் தாழ்திறவாய் ஆயர் திருமியரோமுக்கு அரைவரைமாயன் நின்னலே வாய் நேர்ந்தான், தூயோமாய் வந்தோம் துயிலழப் பாடுவான், வாயால் முன்ன முன்ன மாற்றாதே அம்மா, நீ நேய நிலைக்கதவம் நிக்கேலோ என்பாவாய். இந்த திருப்பாசுரம் எல்லா திருக்கோயில்களும் கதவு திறக்க முடியுமான ஒரு அருமையான பாசுரம். இந்த பாசுரம் ஆண்டாளுடைய திருவாக்குனால நாயகனாய் நின்ற அப்படின்னா 30 பாசுரங்களுக்கும் நாயகமாய் இருக்கக்கூடிய பாசுரம். நாயகனாய் அப்படின்னு எம்பெருமான மட்டும்தான் சொல்ல முடியும். ஆனால் நாயகனாய் நின்ற நந்தகோபன், நந்தகோபனையே நாயகன், உலகத்திற்கே நாயகன் பகவான் ஒருத்தன்தான். அந்த பகவான் ஒருத்தன்தான் நாயகன் போது அவனுக்கே நாயகன் அப்படின்னா ஆண்டாளுடைய திருவாக்கு அப்படின்னு நந்தகோபன் தான் நாயகன். அது எதை போல அப்படின்னா, இந்த பிள்ளையை பெற்றவா எவ்வளவு பெரிய பாக்கியசாலிகள் அப்படின்னு சொல்லுவா இல்லையா? நந்தகோபன் எவ்வளவு பெரிய பாக்கியம் பண்ணியிருக்காங்க. வசுதேவருக்கு கூட கிடைக்காத அந்த பாக்கியம் நந்தகோபருக்கு ஒண்டி கிடைக்கும். அதுதான் பெரிய அதிர்ஷ்டம். யாருக்கோ பெற்றிருப்போம், யாருக்கோ வேலை செய்வோம், யாருக்கோ அந்த அதிர்ஷ்டம் வருங்கிற மாதிரி பகவானுடைய சங்கல்பம் தேவகி வசுதேவனுடைய கிருஷ்ணனா பிறந்து நந்தகோபன் யசோதைக்கு வளர்க்கப்பட்ட ஆளாக, அதான் ஒருத்தி மகனாய் வளர்ந்து ஒருத்தி மகனாய் ஒழித்து வளர், எங்கேயோ பிறந்து எங்கே, அது சில பேருடைய அதிர்ஷ்டம். அந்த மாதிரி இருக்கும் பொழுது நந்தகோபன் அப்படிங்கும் பொழுது எம்பெருமானுக்கே தகப்பன்கும் பொழுது அது சொல்றதுக்கு வார்த்தையே இல்லை. அதனால்தான் நந்தகோபனுடைய அரண்மனையில இருக்கக்கூடிய காவலாளிகள் அவளை போய் சேவிச்சாலே அப்ப பெருமாள் படுத்துங்க படுக்கைக்கு அப்படி இருக்கும். நந்தகோபனுடைய அரண்மனையே எப்படி, நந்தகோபன அரண்மனையில தெய்வம் படுத்துன்னு இருக்குன்னா அந்த தெய்வத்தை போய் எழுப்புறதுக்கு எப்படி வேணும்? இதுதான் அந்த பாசுரம். 16 பாசுரங்கள்லேருந்து 22 பாசுரங்கள் கிருஷ்ண லீலைகளை பற்றியும் அந்த மாதிரி ஒரு வைபவங்களா 22 பாசுரங்கள் வருது. 16லேருந்து 22. இந்த பாசுரத்திலேருந்து எப்படின்னா நந்தகோபன்லேருந்து ஆரம்பிக்கிறார். அதுக்கப்புறம் அந்த கிருஷ்ணன் குடும்பத்தை பற்றி பேசுவோம். இந்த குடும்பத்துல எத்தனை பேர் இருக்காங்கிறது பின்வருமாறு பாசுரங்கள்லாம் வரப்போகுது.
இந்த வாயிற் காப்போன் அப்படிங்கும் பொழுது இவா ரெண்டு பேரும் ஜெய விஜயா. இந்த ஜெய விஜயானுடைய ஸ்வரூபம் ஏன் இப்படி இருக்கு? எத்தனை பேருக்கு அது தெரியும்? ஏன் கையை இப்படி வச்சுருக்காரு? மற்ற எல்லாரும் மாதிரியும் அபயப்பிரதானம் வச்சிருக்கிறது, எல்லாருமே ஏதாவது ஒன்று வச்சிருக்கணும், ஏன் இப்படி வச்சிருக்காரு அப்படின்னா, ஸ்லேடையாக ரொம்ப விளையாட்டா சொல்றதுன்னா எல்லாம் ஒவ்வொருத்தரா உள்ள போங்கன்னு சொல்லுவாங்க. பெருமாள் சேவிக்கணும் எல்லாரும் ஒவ்வொருத்தரா உள்ள போங்கங்கிறது லௌகிகம். ஆழ்ந்த கருத்துக்கள் என்னன்னு கேட்டா, இவர் ஒருத்தர் தான், அதைத்தான் பரத்துவம்னு சொல்லுவோம். இவர் எல்லாரையும் பார்த்து இவர் ஒருத்தர் தான் உள்ள போங்க செய்யுங்க, இவர் ஒருத்தர் தான் நமக்கு அதிகாரி, மோட்சம், கருக்குழியில் புகாவண்ணம் காத்தருள்வன் வாழியேன்னு வாழ்ந்து நாம ஆழ்வார் மறுபடியும் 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 அம்மா ஜென்மத்துல போய் கூறக்கூடாது. அந்த மாதிரி மறுபடியும் அந்த கருக்குழியில வந்து அந்த கர்ப்பகிரகத்துல வந்து விழுந்து மறுபடியும் விழுந்து வந்து இவ்வளவு கஷ்டங்களையும் அனுபவிச்சு மறுபடியும் போகக்கூடாதுன்னா மறுபடியும் கருக்குழியில் புகாவண்ணம் காத்தருள்வது யாருன்னா நம்மாழ்வார். அதைத்தான் இவர் என்ன பண்றார், ரெண்டு கையிலையும் இப்படி வச்சுட்டு ஒன்னேன்னு புரிஞ்சுக்கணும் நீங்க, இவர் ஒருத்தர் தான் நமக்கு வழிகாட்டி அப்படின்னு சொல்றதுதான் இவர் ரெண்டு பேரும் இருக்கா ஜெய விஜயர். இவரை சுத்தி அஷ்டதிக்பாலகர் 10 பேர் இருக்கா, பெருமாளை சுத்தி 8 பேர் இருக்கா. அதை தவிர 8 பேர் வந்து வீதியில இருக்கா. இந்த 8 பேரையும் தாண்டி இந்த 8 பேரையும் தாண்டி இவாளை தாண்டி நம்ம பெருமாள்கிட்ட போனோம். இதுதான் இந்த பாசுரம். வீதிக்கு பெருமாள் இல்லைன்னா அங்க இந்திராதி தேவதையிலேருந்து அஷ்டதிக்பாலகர் 8 பேர் நின்று காவ காத்துருக்காங்க. பெருமாள் உள்ளே இல்லைன்னா சண்ட பிரசண்டாதிகள்னு 8 பேர் காத்துருக்காங்க. அதுவும் மெயினா ஜெய விஜயால் தான் உள்ளே இருக்கா கர்ப்பகிரகத்துக்கிட்ட. அவ உள்ள போது இவள்கிட்ட நம்ம கோவிலில் போகும்போதே எப்படி சேவிக்கணும் அப்படின்னா, கோவிலில் வந்தோடனே இது துவஜஸ்தம்பத்துக்கிட்ட மட்டும்தான் விழுந்து சேவிக்கணும். இது சம்பிரதாயம். அந்தந்த சன்னதிலையும் விழுந்து விழுந்து சேவிக்கூடாது. துவஜஸ்தம்பத்துக்கிட்ட விழுந்து சேவிக்கணும். அப்புறம் நேர உள்ள வந்து கருட மண்டபத்துல நித்திய சூரிகளா இருக்கக்கூடிய கருட பகவானை சேவிக்கணும். உள்ள வந்தோடனே துவாரபாலகர் சேவிக்கணும். இவ அனுமதி பெற்ற பிறகு எம்பெருமானுடைய தரிசனம் நமக்கு கிடைக்கும். எம்பெருமானுடைய தரிசனம் கிடைத்த பிறகு நமக்கு பூர்வாங்கமாக இருக்கக்கூடிய அனுகிரகம் கிடைக்கும். இதுதான் ரொம்ப இந்த பாசுரத்தினுடைய முக்கியமான ஒரு கருத்து. தூயோமாய் வந்தோம். எல்லா பாசுரத்திலையும் ஆண்டாள் சொல்ற மாதிரி அப்பழுக்கில்லாத மனசு, கல்மிஷம் இல்லாத, அதோட இல்லாத முக்கியமான ஒரு கருத்துக்கள் இங்க சொல்லணும். திருவாராதனம் ஆயின்னு இருக்கும் போதோ மந்திரபுஷ்பம் ஆயின்னு இருக்கும் போதோ அது யாரா இருந்தாலும் சரி, பட் நம்மளுடைய தாட்ஸ், நம்மளுடைய மனசு எல்லாம் பெருமாள்கிட்ட தான் இருக்கணும். அனாவசியமா பேசிட்டு இருக்கிறது, எங்களுக்கெல்லாம் ஒன்றும் வராதுங்கிறது, நாங்கள்லாம் எங்களுக்கு எல்லாமே தெரியும் அப்படிங்கிறது, இதைத்தான் இந்த பிளாட்ஃபார்முக்குள்ள உள்ளே வரக்கூடாது. அது யாராக இருந்தாலும் சரி, திருவாதிரை நாள் மணி அடிச்சாச்சு அப்படின்னா நம்ம வந்து 1000 பேச்சுக்கள். அது ஏன் யாராக இருந்தாலும் யாராக இருந்தாலும்னா அதெல்லாம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிடணும். உள்ள திருவாதிரை மணி அடிச்சவங்க எல்லாரும் பேசணும். அப்போ அங்கே என்ன நடக்கிறது? யாருக்கு திருவாதிரை நடக்கிறது? நமக்கு இனிமே வாழ்க்கையே இல்லை, இனிமே அவர் தாங்கிறதுக்கு அங்கே திருவாதிரை நடக்கிறது. நம்ம திரும்ப திரும்ப என்ன பண்ணுவோம், நான் இன்னும் 15 ஜென்மம் பிறப்பேன், நான் இன்னும் 10 ஜென்மம் பிறப்பேன் அப்படின்னு சொல்லிங்கிறது பேசிக்கிட்டு இருக்கோம். எப்படி அது? இதைத்தான் இந்த ஆண்டாள் பார்த்து தூயோமாய் வந்தோம். நாளையிலேருந்து பெருமாள் திருவாரூர் ஆகும்போது எல்லாருடைய மனசுமே அட்லீஸ்ட் கொஞ்ச நேரம் பகவான் தியானத்திலேயே இருப்போம். அனாவசியமான பேச்சுக்கள். அங்க திருவாரூர் என்பது அவ என்னதான் இருந்தாலும் திருவாரூர் பண்றவள் மனுஷா தானே, அவன் நித்தியம் சொல்லிக்கிறான். அவனுக்கு உடனே இவன் என்ன பேசுகிறா, அந்த மனசு இங்க வந்து இருக்கும், சீக்கிரம் முடிக்கலாங்கிற அளவுக்கு அவன் போயிடறான். இதுதான் பிராக்டிக்கல். அவனும் மனுஷன் தானே. இந்திராதி தேவதை நேரம் கீழே இறங்கியா உள்ள போயிருக்கான். அதனால என்னதான் இருந்தாலும் காது ஐம்புலன்கள் வேலை செய்யறதுனால எல்லாருக்கும் எல்லா காதுலையும் விழுறது. இந்த அமைதியானது மணி அடிச்சு உள்ள போனோம்னா அந்த அமைதி காத்தோன்னா பெருமாள்கிட்டயே நம்ம சிந்தனைகள். இதைத்தான் பெருமாள் திரும்ப திரும்பி ஆகம ஸ்லோக்கல்லேருந்து எல்லாத்துலேருந்து என்ன சொல்றாருன்னா, இந்த பேச்சை அடக்கி எது பேசணுமோ அது மட்டும் பேசி, கஷ்டம்தான், நான் சொல்லிட்டேனே தவிர அது எல்லாருக்கும் ரொம்ப கஷ்டம்தான். பட் அட்லீஸ்ட் அந்த பெருமாள்கிட்ட திருவாராதனம் பண்ற வரைக்குமாவது நம்ம பேசாம இருக்கலாம். ஒண்ணுல ஆத்துல திருவாராதனம் பண்ணி ஃபோன் பண்ணும்போது என்ன பண்ண, அவர் பூஜையில இருக்கார் சொல்றமா இல்லையா? ஆத்து திருவாராதனத்துல இருக்கிற வரைக்கும் பூஜையில பண்ணும்போது போன் அடிச்சா எடுக்க மாட்டேங்கிறோம். கோவில்ல என்ன நிராகரியா, அவர் விட்டேத்தியா, அவர் யார்? நம்ம பேசிட்டு இருக்கோம். இன்னார் இனியாருன்னு இல்லை, எல்லாருமே. அப்பதான் சுவாமி எப்ப எழுத்துங்கிறார், சுவாமி இவர் எப்ப வந்தாருங்கிறார். அங்க அதுக்குள்ள நாம் எல்லா கதையும் அப்பதான் வருது. உள்ள எப்படி பண்ணுவா? இதைத்தான் தூயோமாய் வந்தோம் துயிலெழ பாடுவான் வாயால் முன்னம் முன்னம் ஆற்றாதே. இந்த வாயால் முன்னம் முன்னம் ஆற்றாதே இவ்வளவு கதைகள். நமக்கு எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸ் தான், நமக்கு எல்லாருமே இன்னார் இன்னாரெல்லாம் கிடையாது, எல்லாருமே எனக்கு வேணுங்கப்பட்டவா. பட் அந்த பேச்சை அப்புறம் வச்சுக்கலாம். இதைத்தான் திரும்ப திரும்ப இந்த பாசுரத்தின் மூலியமா நான் சொல்றது காரணமே அதான். சும்மா வந்து எழுப்புறது போறது வருது அங்க வந்து இதுதான்.
கைங்கரியம் பண்ணணும்னு மட்டும் ஆசை இருக்கக்கூடாது. கைங்கரியம் பண்றதுக்குள்ள ஹேதுவான ஐட்டங்கள் நம்மகிட்ட இருக்கணும். என்ன கைங்கரியத்துக்கு சேர்த்துக்கலையே அப்படிங்கிற ஏக்கமும் இருக்கக்கூடாது. அந்த கைங்கரியத்துக்கு சேர்த்துட்டா நம்ம எப்படி இருக்கணும்? நான் வந்து ஆச்சாரியனா இருக்கேன்னா நான் அப்படி இருந்தாதான் உங்கள்கிட்ட பேச முடியும். தூயோமாய் வந்தோம் தொழிலகம் பாடுவான் எனக்கு வந்து சொல்ல மாட்டோம். நானே எல்லாத்தையும் போய் கலகலப்பா பேசிட்டு எப்படி நான் உங்கள்கிட்ட சொல்ல முடியும்? ஆச்சாரிய லட்சணம்னு ஒன்று இருக்கு, குரு லட்சணம்னு ஒன்று இருக்கு. பகவத் சாஸ்திர தத்பத்னம் பாரத் பாரத கிருஷ்ணமாரி குருத்புத்திரம் ஸ்ரீனிவாச மகம் பஜே. எங்களுடைய ஆச்சாரிய பரம்பரை, அவரை தியானம் பண்ணி தான் உள்ள போறோம். இந்த நாளாக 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 என்ன திருவாராதனம் பண்ணி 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 கோவில் என்ன ஆகுதுன்னா, என்ன மாதிரி இருக்கிற அர்ச்சகர்களும் பொது மனசாதான் வரும். இன்னார் இன்னார்லாம் கிடையாது. என் குடும்பமே எனக்கு ஞாபகம் இருக்காது. அந்த மாதிரி இருக்கிறவா தான் உண்மையான அர்ச்சகர். அதனால தான் நான் சொல்றேன், இப்போ இதெல்லாம் நான் சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. என்கிட்ட ஏதாவது பேசிட்டு போறேன், நமக்கு என்ன பண்றது? பட் பெருமாள் ஒருத்தட்ட பேசணும் இல்லையா? பெருமாள் அக்கா ஒருத்தட்ட சொல்லணும் இல்லையா? அவர் குடும்பத்துக்காக நான் இருக்கணும் இல்லையா? நான் தானே சொல்லணும். அதுக்குத்தான் இந்த பாசுரத்தை அடிமையாக வச்சார். ஆண்டாளுடைய ஒவ்வொரு பாசுரம் பார்த்தீங்கன்னா நம்ம வாழ்க்கைக்கு ஈடுபட்டு வரும். இன்னைக்கு அழகான பாசுரம் இதெல்லாம் இதுல கலந்துருக்கு. வாசல்ல வந்து நிற்கிறோம், திறக்க மாட்டேன்ட்டான், அப்புறம் திறக்கணும், அப்புறம் பெருமாள்கிட்ட வரணும், உள்ள வந்து அவர் அனுகிரகத்தை பெறணும். நந்தகோபால்னே கதவை திறந்தோடனே ஒரு அரசன் வந்து என்னென்ன கொடுக்கணும், ஒரு அரசன் வந்து அரசனை பார்த்தோம்னா நமக்கு என்னென்ன சலுகைகள் கிடைக்குங்கிறதே இந்த பாசுரம். ஒரு அரசனுக்கே இப்படி இருந்ததுன்னா பகவான்கிட்ட போகும்போது எப்படி இருக்கும்? ஒரு சனம் நம்ம அப்படியே திங்க் பண்ணி பார்க்கணும். அவர் பகவான் இல்லையா, என்ன அலட்சியப்படுத்த முடியுமா? நம்ம எல்லாத்தையும் பேசிட்டு உள்ள போனா அவர் ஒன்றும் செய்ய முடியாது, இப்போ ஒன்றும் செய்ய மாட்டார். அவருடைய பிராக்டிக்கல் என்னன்னா, பெருமாளுடைய உண்மையான உள்ள கருத்தை நான் சொல்லிடுறேன், எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். இன்னைக்கு ஒன்றும் செய்ய மாட்டார், எப்பவுமே ஒன்றும் செய்ய மாட்டார். எங்க செக் வைக்கணுமோ அங்க வைப்பார். ஒன்றும் உடம்புல வைப்பார், இல்ல குடும்பத்துல வைப்பார், இல்ல தொழில வைப்பார், எங்கேயாவது ஒரு இடத்துல வச்சுருவார். இதுக்கு பயந்துட்டே நம்ம அவர்கிட்ட என்ன பண்ணணும்னா, அப்பா என்னை ஒண்ணுமே பண்ணிடாத, குடும்பத்தையும் ஒன்றும் பண்ணாத, என் உடம்பையும் ஒன்றும் பண்ணிடாத, 80 வயசானாலும் 90 வயசானாலும் இதே மாதிரி இருந்து திருப்பாணாழ்வார் மாதிரி சொரூபத்தோடய நாம் போகணும்னு வேண்டிக்கிறோம். அவர்கிட்ட அப்படியே போகணும். இந்த 10 நாள் காரியம், 11 நாள் காரியம், இவன் பண்றானா அவன் பண்றானா இவன் பண்றானா ஒரே சண்டை, அதெல்லாம் இருக்கக்கூடாது. வந்தால் பேசினால் போயிட்டே இருக்கார் அப்படிங்கிற மாதிரி நம்ம பகவானை வந்து அனுகிரகம் பண்ணணும். பொறுமை, தொழிலில் எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது, எல்லாரும் நமக்கு சகாயமா இருக்கணும். இதெல்லாம் சேர்த்து இந்த பாசுரத்துல அதே மாதிரி லாஸ்ட் பாசுரத்துல அனைத்தில்லதாரே பெருமாள் அனுகிரகம் பண்ணார். இந்த திருப்பாவை கொண்டு ஒன்றும் பெரிய அர்த்தம்னா எதை சொன்னாலும் அதுல வந்து பூந்துக்கும். மற்ற பாசுரங்களுக்கு திருப்பாவைக்கும் தான் வித்தியாசம். திருப்பாவை வந்து எந்த கதையை எடுத்தனாலும் இதில் வந்து சேர்ந்துடும். ஆழ்வார்க்கு அப்படி இல்லை. ஆழ்வார் கொண்டு தனி அந்த அந்த பாசுரங்கள் ஒன்லி அந்த ஆழ்வார் பாசுரத்தை வந்து இவனை பெருமாளுக்கு மட்டும்தான். ஆண்டாளுடைய திருப்பாசுரங்கள் நம்ம வாழ்க்கைக்கு உகந்த பாசுரம். வெங்கடமும் விண்ணகரும் வெக்காவும் மக்காத பொங்கிடங்கள் யாருக்கு அர்த்தம் தெரியும்? இது ஆழ்வார் பாசுரம். பூண்டவத்தம் பிறர்க்கடைந்து தொண்டுபட்டு பைநூலை மெய்நூல் என்று ஓதிமாண்டு அவத்தம் போகாதே வம்மின் எந்தையை வணங்கப்படுவானே. யாருக்கு அர்த்தம் தெரியும்? சொன்னாதான் தெரியும். திருப்பாவை அப்படி இல்லை. கோயில் காப்பானே, வாசல் திறக்க மாட்டானா, கதவு திறக்காதா, நம்ம உள்ள போய் சேவிக்க மாட்டோமா? Easiest words. இதைத்தான் பெருமாளுக்கு நம்ம பிரார்த்தனை. நான் சொல்றதெல்லாம் யாருடைய மனசை புண்படுத்துக்கும் இல்லை, பகவானுடைய கைங்கரியத்துக்கும் பகவானுடைய அனுகிரகத்திற்கும் நம்ம எப்படி இருந்தா அவன் நமக்கு அனுகிரகம் பண்ணுவான். அது மட்டும்தான். வாழ்க்கை ஃபுல்லா பேசிட்டு இருக்கோம். உருப்படியான வார்த்தைகள் எதுவுமே கிடையாது. உருப்படியான வார்த்தைகள்லாம் இப்ப சொன்னோம் இல்லையா, எல்லோரையும் கூடி நின்று இப்ப திருப்பள்ளி அடிச்சு சொன்னோம். நேத்திக்கு தொண்டரடிப்பொடி ஆழ்வாருடைய திருநட்சத்திரம் கேட்ட மூலம் முந்தானத்துக்கு நேற்றுக்கு மூலம் அந்த அந்த தொண்டரடிப்பொடி ஆழ்வாருடைய திருநட்சத்திரம் அவேவ மத்வா பரவாசுதேவம் ரங்கேசயம் ராஜவதர்பம் தமேவ மத்வா பரவாசுதேவ. எல்லாரும் சேர்த்து சொல்ல எல்லாருக்கும் தெரியும். பரவாசுதேவம் காவேரி விஜயாஸ்ரீயம் வைகுண்டம் ரங்க மந்திரம் வாசுதேவோ ரங்கேச பிரத்யக்ஷம் பரமம் பதம் விமானம் பிரணவாகாரம் வேதசங்கம் மகாப்ரதம் ரங்கசாயி பகவான் பிரணதார்த்தி பிரகாசகா. ஸ்ரீரங்க பெருமானுடைய விமானத்தினுடைய ஸ்லோகம் பரவாசுதேவம். அதுக்காக தான் நம்ம எல்லாம் கஷ்டப்பட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம பண்ற ஒவ்வொருமே எல்லாமே நம்ம கிரெடிட்ல போட்டுட்டு இருக்கோம். நம்ம பண்ணிட்டு போயிடுவோம், பின்னாடி நம்ம சந்ததிகள் அத்தனையும் பிரமாதம் அனுபவிப்பாங்க. அப்ப நம்ம வந்து இப்பவே பேசி கீசி இந்த மாதிரி பண்ணோம்னா என்ன ஆகும்? வந்த சந்ததிகளும் இன்னும் கஷ்டப்படுமா? அது என்ன நியாயம்? நீங்க எல்லாம் கஷ்டப்பட்டு காத்தால எழுந்துட்டீங்க, குளிக்கிறீங்க, ஓடி வரீங்க. இங்க வந்து என்னத்துக்கு? இங்க வந்து ஒன்லி பெருமாளுக்கு அட்லீஸ்ட் ஒரு 1 hour பெருமாளுக்காக சிந்தனை பண்ணணும், பெருமாளுக்காக பேசணும். அதனால இன்றைய பாசுரம் தூயமாய் வந்தனாம் தூமல தூவித்தோழி வாயினால் வாய் தூயோமாய் வந்தோம் துயிலழப் பாடுவான் வாயால் முன்னம் முன்னம் மாற்றாதே. வார்த்தையெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே ரொம்ப கிளியரா இருக்கும். ஸ்வஸ்தி பிரஜாபிய பரிபாலயந்தாம் நியாயேன மார்கேண மகிமகீதாம். ஓம் பிராமணஸ்ய சுபமஸ்து நித்யம் லோகா சமஸ்தாசுகினோ பவந்து.